அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதி. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. 200 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ராஜயோகம் திவ்ய ராஜயோகம்னு பேர். அதாவது 3 ராஜயோகம் சேர்ந்துச்சுன்னா 3 திவ்ய ராஜயோகம்னு பேர். இந்த 3 திவ்ய ராஜயோகங்கள் 3 ராசிகளுக்கு வந்து ஃபேவரான பலன்களை கொடுக்க போகுது. எப்பயுமே இந்த கிரக இணைவுகளை பற்றி நம்ம பேசும்போது போன பதிவுகள்லாம் பேசியிருந்தோம். யாருக்கு சனி வந்து கெட்டவர், யாருக்கு குரு கெட்டவரை பற்றி பேசியிருந்தோம். இனிமேல் அடுத்தடுத்த லக்னக்காரர்களை பற்றி நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா தனித்த கிரகங்களை விட கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஒரு லக்னக்காரர்களுக்குமே இப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்லவர்னு ஒருத்தர் இருக்காங்க, கெட்டவங்களும் ஒருத்தர் இருக்காங்க. இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு எந்த தசை நடக்கலாம் அதை பற்றி கவலை கிடையாது. அந்த தசாநாதன் தான் அந்த ஜாதகத்தை டேக் ஓவர் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருப்பார். 15 குருனா 16 வருஷம், சனினா 19 வருஷம், இப்போ வந்து சனினா 18, இது ராகுனா 18 வருஷம், இப்படி ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு ஆதிக்கத்தில் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் எவ்வளோ ஆதிக்கத்தில் எடுத்து ஓடிக்கிட்டு இருந்தாலுமே கூட அந்த கிரகங்கள் அந்த டேக் ஓவர் பண்ணும்போது அந்த ஜாதகருக்கு நல்லவன் ஒருத்தர் இருக்கான், கெட்டவன் ஒருத்தர் இருக்கான். அப்போ அந்த நல்லவர் வந்து நல்ல ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி பயப்படுங்கிற அவசியம் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த ஒரு ரிஸ்க் இல்லாமல் தைரியமாக நீங்கள் போகலாம். ஆனால் அந்த நல்லவன் கெட்டவனோட சேர்ந்துருக்கான், இல்லை வந்து மறைவு ஸ்தானத்தில் போய் மறைஞ்சிட்டான் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பண்ணியாகணும். ஏன்னா அதை மீறி எதுவும் இயற்கையை மீறி நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது அர்த்தம் கிடையாது. அதாவது அந்தந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் கிரகங்கள் சொல்லுமே தவிர அதுக்காக நீ எதுவுமே பண்ணக்கூடாது, சும்மா வீட்டில் உட்காந்துருக்கணும் நீ அப்படிலாம் கிடையவே கிடையாது. தப்பாக புரிஞ்சுக்காதீங்க எப்பயுமே. அப்போ இந்த திவ்ய ராஜயோகத்தை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, அந்த திவ்ய ராஜயோகம் உருவாகுது அப்படின்னா அதுக்கும் சில கிரகங்கள் உண்டு. அந்த கிரகநாதன் உங்களுக்கு நல்லவனான்னு பார்க்கணும், கெட்டவனான்னு பார்க்கணும், அவன் தடுக்கிறானா, முடக்கிறானா, கெடுக்கிறானா. ஏன் இந்த வார்த்தைகள் அடிக்கடி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் தான் வந்து நிறையா பேர் போய் மாட்டுறாங்க. ஒரு ஜாதகம் நல்லாயிருக்கும், ஆனால் இங்கே ஒரு வகையில் முடங்கி கிடக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடக்கம் நீங்கள் இருக்கும், ஜாதகம் வேலை செய்யாது. சில பேருக்கு வந்து தசாபுக்தி முடங்கி கிடக்கும், ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி வேலை செய்ய மாட்டேன். இப்படி பல கான்ட்ரவர்சி உண்டு. அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து தான் அவங்களுக்கு பலன்களை நம்ம சொல்லணும். அப்போ உங்கள் ஜாதகருக்கு நல்லவன் யார், கெட்டவன் யார், தடுக்கிறவன் யார், கெடுக்கிறவன் யார், முடக்கிறவன் தெரியல அப்படின்னா நீங்கள் ஜாதக பலனை பார்க்குறது வேஸ்ட்டு, ராசி பலன்களையும் பார்க்குறது வேஸ்ட்டு. இன்னும் 10,000 யூடியூப் சேனலில் பார்த்தாலும் உங்களுக்கு தெளிவு வராது. ஏன்னா எல்லா இதுலேயுமே வந்து மாற்றி அது நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும், இப்படி வரும் இப்படி வரும் தான் சொல்லுவாங்க. ஆனால் பிரச்சனை அவங்க தீர்ந்த பாடு இருக்காது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயமே. ஸோ அந்த சீக்ரெட்டை கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த கிரகங்கள் ஒன்று ஒன்று குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசியை மாற்றும் போது மற்ற பல கிரகங்களுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சில கிரகங்கள் சில கிரகத்தோடு சேரும்போது ஒரு மிகப்பெரிய க்ளோசஸ்ட் பிளேஸை அதை உருவாக்கி கொடுத்துரும். அதுதான் அந்த கிரக கூட்டம், கிரக சேர்க்கை, அது வந்து அந்த கிரகத்துக்கு ராஜயோகமாக உருவாக்கி கொடுக்கும். அதுதான் அங்கே விஷயம். ஆனால் அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மூலத்திரிகோண ராசியாக சொல்லப்படக்கூடிய இந்த கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை போயிட்டுருக்கு. இந்த கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் சசராஜ யோகம்னு சொல்லி சொல்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துடன் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் அந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகத்தை பற்றி சொல்லும். அதே மாதிரி சுக்கிரனுக்கும் புதனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து அங்கே இருக்கார். அப்போ இதனால் இந்த அமைப்பு எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேந்திர திரிகோண ராஜயோகம்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்போ இந்த நான் சொல்லக்கூடிய மூல திரிகோண ராசியில் இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கணும், புத பகவான் நல்லா இருக்கணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இப்போ இந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் என்று சொல்லக்கூடிய இந்த அடிப்படை உங்களுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருந்துச்சு அப்படின்னா, யோகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை ஏதோ ஒரு சேஞ்சஸை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இப்படி இந்த ஒரே வகையில் உருவாகி இருக்கக்கூடிய 3 ராஜயோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரொம்ப நாள் கழித்து இது சேர்ற ஆளுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 200 வருஷத்துக்கு அப்புறம் உருவாகக்கூடிய ஒரு ராஜயோகமாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்கமானது எல்லா ராசிகளுமே இருந்தாலும் கூட 3 ராசிகளுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மிகப்பெரிய ராஜயோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம். 3 திவ்ய ராஜயோகங்களால் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நல்லது நடக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி ஒருத்தன் தான் யோகாதிபதி. இதில் வந்து வேலை மற்றும் இந்த சனிங்கிறது தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிறதுனால உங்கள் ரிஷபராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் சனி யோகாதிபதியாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கிறான்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தயவுசெய்து பலன் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா சில விஷயங்கள் ஓப்பனாக பேசணும். தப்ப ஏன்னா நம்ம சொல்லிடலாம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் அவங்களுக்கு பலன் ரிஷபராசிக்காரங்களை போய் கேட்டு பாருங்கள், 5 வருஷம் 6 வருஷம் சும்மா ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்காங்க, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ சனி பகவான் கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நிலையில் இருக்க மாட்டார். நல்லவன் தான், ஆனால் சப்போர்ட் பண்ணுற நிலையில் இருக்க மாட்டார். இல்லை மறைஞ்சு போயிருப்பார், இல்லை பகை கிரகத்தோடு இருக்கும். அப்போ வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், அப்பாவோட பிரச்சனையாக இருக்கும், இல்லை வந்து சொத்துக்களை காலி பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை போட்ட பணத்தை எடுக்க முடியாது, கடனில் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் சனி பகவான் யோகாதிபதியாக இருந்து நல்ல நிலையில் இருந்துட்டாருன்னா இப்போ நான் சொல்ல பலன்கள் நடக்கும். கண்டிப்பாக வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு, அட்மினுடைய சுவிட்ச், அந்த சேரில் உட்காந்து ஒரு நல்ல அட்மினை நிர்வகிக்கக்கூடிய ஒரு இடத்த கொடுப்பார். ஆஃபீஸை நிர்வகிக்கும் பண்ணக்கூடிய அமைப்பை வழக்கத்தை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பதவி, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு சான்ஸை உருவாக்கி கொடுப்பார். அது நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், உருவாக்கிக்கணும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் வீடு வாங்கணும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறதுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் கண்டிப்பாக.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் பார்க்கும்போது பகையாக இருந்தாலும் கூட, ஆனால் கண்டிப்பாக இந்த திரிகோண ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுப்பாரு. ஏன்னா சூரிய குடும்பத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்குது அப்படிங்கும்போது அதில் ஒரு ராஜயோகம் இருக்குது. லட்சுமி நாராயணர், ஏன்னா அங்கே அந்த லட்சுமி நாராயண யோகம் இருக்குது இல்லையா, யோகம் இருக்குது இல்லையா? ஸோ அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நீண்ட நாட்களுடைய ஆசைகள் நிறைவேறும். பேச்சால் மற்றவர்களை வந்து கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி பல காரியங்களை வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் நிதி ஆதாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயர்வு, இது எல்லாத்தையுமே வந்து சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திவ்ய ராஜயோகம் எடுத்தோம் அப்படின்னா நிதி நிலைமைகளை எல்லாம் சரி பண்ணி கொடுக்க போகிறார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பரம்பரை சொத்துக்களால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய வருமான ஆதாரங்கள், அதாவது ஆதாயங்களை உருவாக்குவதற்குண்டான வழியை நீங்கள் வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட நிறைய அசட் சொத்து இருக்குது அப்படின்னா, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வச்சுருந்தீங்க அப்படின்னா மேலும் அதை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் அதை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதற்கும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால இவங்க வந்து தெளிவான திட்டத்தை கையில் வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். அப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவான திட்டங்கள் சரியாக இல்லை, உங்களுடைய மைண்ட் தாட் வந்து உங்கள்கிட்ட ப்ராப்பராக இல்லை, ஏன்னா இங்கே சந்திரன் நீச்சமாகிறார் அப்படிங்கும்போது இவர்களுக்கு வந்து தெளிவான திட்டங்களும் எதுவாக இருந்தாலுமே மைண்டுக்கு ஸ்டடி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னதான் இவங்க சம்பாதிச்சாலும் என்னதான் செஞ்சாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பாருங்க தண்ணி மாதிரி ஓடிட்டே இருக்கும். எங்கே காசு எங்கே வருது எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் நல்ல பதவியில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கே வருது எங்கே போகுதுன்னு தெரியாது. அப்படியே லைஃப் அப்படியே தான் ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்கும். அப்போ நான் சொன்ன இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில லட்சுமி நாராயண யோகத்தாலேயோ இல்லை புதன் சுக்கரனாலேயோ இல்லை இந்த இடத்துல சனீஸ்வரனுடைய அமைப்பாலேயோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் மாற்றத்தை கொடுக்க போகுது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் விருச்சிகத்துக்கும். ஸோ அப்போ உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன இந்த கிரகங்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முழுமையான பலனை எதிர்பார்க்கலாம். சரியான நிலையில் இல்லை அப்படின்னா அது என்ன மார்க்கங்கிறத நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். அப்போ உங்களுடைய சுயஜாதகத்திலுமே கண்டிப்பாக என்ன கிரகங்கள் எப்படி அமைத்து பதிஞ்சிருக்கோ அதை நோக்கிய கர்மா தான் உங்ககிட்ட காலம் உருவாக்கி கொடுக்கும். இப்போ நீங்கள் நல்லவர் தான், உங்கள் ஜாதகத்து மேலே நம்பிக்கை கிடையாது, நீங்கள் ஜாதகம் நம்ப வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஜனனம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜனனத்துக்கு உண்டான கர்மான்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை சார்ந்த மனிதர்களும் அதை சார்ந்த காலகட்டங்களும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதுதான் கர்மாங்கிறது. அப்போ நீங்கள் நல்லவராக இருக்கலாம், நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல சார், நான் யாரையும் எதையும் கெடுக்கல, ஆனால் எனக்கு நடக்கிறதெல்லாம் கஷ்டமாக நடந்துகிட்டு இருக்குது, பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, வரையமாக போயிட்டுருக்கு அப்படின்னா அப்போ கர்மாவை நீங்கள் நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள்ங்கிறது அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன மார்க்கம், எதை சரி செய்யணும், அதெல்லாம் வந்து உங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்து தான் நம்ம பேச முடியும். பார்க்கலாம். அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி பேசணும். விரைவில் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் அடுத்த வாரத்திலிருந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதுனால அதை பற்றி டேட்டை சீக்கிரமாக நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். நற்பவி நல்லதே நடக்கட்டும்.